நல்ல நேரத்திலா இப்படி நடக்கணும்? கோபாலபுரம் பயந்தது நடந்தது. தலைகீழாக புரட்டி போட்ட சம்பவம். அமைச்சரவை மாற்றத்திற்கான அறிவிப்பை நேற்று முன்தினம் ராஜ்பவன் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அமைந்திருந்தது. அதில் செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ், கே ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்படுவதாகவும், SenthilBalaji, ஆர் ராமச்சந்திரன், கோவி செழியன் உள்ளிட்டோர் சேர்க்கப்படுவதாகவும், மேலும் சில அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் மாற்றம் செய்யப்போவதாகவும் அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில் ராஜ்பவனில் புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணமும் செய்து கொண்டனர். உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudi வனத்துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவரது பொறுப்புக்கு திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் கோவி செழியன் வந்திருக்கிறார். ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் அந்த இலாக்காவிற்கு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் யாரும் அமைச்சர்களாக வகித்ததில்லை. முதல் முறை நடந்துள்ளது. இது திராவிட மாடலின் சமூக நீதி முக்கியத்துவத்தின் எடுத்துக்காட்டு என திமுக ஆதரவாளர்கள் பெருமை பேச தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் இது எப்படி சமூக நீதியின் எடுத்துக்காட்டாக இருக்கும் என பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதுகுறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பட்டியல் இனத்தவருக்கும் திமுக தொடர்ந்து சமூக அநீதியை இழைத்து வருகிறது. திமுகவில் பட்டியலின பழங்குடியின சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருபத்து ஒன்று. வன்னியர்களுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரும்பான்மை அவர்கள்தான். பதினாறு விழுக்காடு கொண்ட அவர்களுக்கு ஐந்து அமைச்சர் பதவிகளாவது வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அமைச்சரவையில் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் மூன்று மட்டும்தான் என்பதனையும் இது சமூக அநீதி என்பதனையும் சுட்டிக்காட்டியிருந்தேன். இந்த புள்ளி விவரங்களும் விமர்சனங்களும் திமுகவின் சமூக நீதி முகமூடியை கிழித்து விட்டதாலோ என்னவோ, இரு சமூகங்களுக்கும் இன்னொரு பிரதிநிதித்துவத்தை திமுக வழங்கியுள்ளது. சேலம் வடக்கு தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனும், தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியலினத்தை சேர்ந்த முனைவர் கோவி செழியனும் அமைச்சராக்கப்பட்டுள்ளனர். இதனால் வன்னியர் பட்டியலினத்தவர் பிரதிநிதித்துவம் அதிகரித்திருக்கும் போதிலும் இதுவும் கூட போதுமானதல்ல. பட்டியலினத்தவர் அமைச்சர்களாக்கப்பட்டாலும் கூட அவர்களுக்கு முக்கியத்துவம் இல்லாத துறைகள் மட்டுமே ஒதுக்கப்படுகின்றன என்பதனையும், அமைச்சரவையின் அதிகார படிநிலையில் கடைசி இடங்கள் மட்டுமே வழங்கப்படுகின்றன என்பதனையும் சுட்டிக்காட்டி, அவர்கள் முதன்மை துறைகளை வகிக்க தகுதியற்றவர்களா, அதிகாரப்படி நிலையில் முதல் ஐந்து இடங்களுக்குள் வர தகுதியற்றவர்களா என வினா எழுப்பியிருந்தேன். அதன் பயனாக பட்டியலினத்தை சேர்ந்த முனைவர் கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்கவிருக்கிறார். அமைச்சரவையில் இத்தகைய நகாசு வேலைகளை செய்ததன் மூலம் அமைச்சரவையில் சமூக நீதியை நிலைநாட்டிவிட்டதாக திமுக பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடாது. பட்டியலினத்தவரின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் அமைச்சரவையின் அதிகார படிநிலையில் முதல் மூன்று இடங்களிலோ அல்லது குறைந்தபட்சம் முதல் ஐந்து இடங்களிலோ பட்டியலின சகோதரரோ சகோதரியோ எப்போது நியமிக்கப்படுகிறார்களோ அப்போதுதான் அமைச்சரவையில் சமூக நீதி என்பதை பேசும் தகுதி திமுகவுக்கு வரும் என்று விமர்சித்து இருக்கிறார். அதேபோல பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசனும் பட்டியலின மக்கள் இருபத்தைந்து முதல் முப்பது சதவீதம் பேர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்காதது ஏன்? யார் கட்சியில் இணைந்தாலும் அவர்கள் நாட்டின் பிரதமராவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லும் ஒரே கட்சி பாஜக தான் என்று பாஜகவிற்கும் திமுகவிற்கும் உள்ள வேறுபாட்டை போட்டுடைத்துள்ளார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.